அதான் நமக்கு அரியலூர் anithaவை நினைவு வைத்திருப்போம். கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளா இந்த தேர்வுகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. tamilnaduல anithaவுக்கு பிறகும் பல மாணவர்கள் தற்கொலை செய்து கொண்டார்கள். இப்ப குறிப்பா இந்த முறை இந்த தேர்வு முடிவுகள் அறிவிக்கப்பட்ட அடுத்த நாள் பகீஷா என்ற ஒரு மாணவி, அவர் 9வது மாடியிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். ராஜஸ்தான்ல கோட்டாவில தான் அதிக மாணவர்கள் போய் இந்த neet மையமாகவே அது மாறிடுச்சு. அங்க போய் பயிற்சி எடுத்துக்கொள்றது, அந்த மையத்துல போய் தேர்வு எழுதுறது, அவங்க எக்ஸாம் சென்டர் தேர்ந்தெடுக்கும் போது அதை தேர்ந்தெடுக்கிறதுன்னு ஒரு பழக்கம் ஆயிடுச்சு. அதுக்கு ஒரு சந்தை, neet சந்தை ராஜஸ்தான்ல கோட்டாவில. அந்த இடத்திலேயே இதுவரை 10 தற்கொலைகள் நிகழ்ந்திருக்கிறதுன்னு சொல்றேன். இந்த பொண்ணு வந்து 10வது இப்படி தற்கொலை செய்து கொண்ட, neet தேர்வு தொடங்கிய பிறகு தற்கொலை செய்து கொண்ட 10வது பெண் அங்க மட்டும், ராஜஸ்தான் கோட்டாவில் மட்டும். இந்த neet தொடர்பாக இதுவரைக்கும் நடந்திருக்கக்கூடிய போராட்டங்கள், neetக்கு சொல்லப்பட்ட நியாயங்கள், neet ஏற்படுத்தி இருக்கக்கூடிய பாதிப்புகள், neetஐ ஆய்வு செய்து தமிழக அரசு அமைத்த குழு அளித்திருக்கக்கூடிய அறிக்கை, இன்னும் பல்வேறு முயற்சிகள், இதை பற்றி ஒரு விரிவான செய்தி நமக்கு தேவைப்படுது. எப்படி neet வந்துச்சு, பழைய neet என்ன, புதிய neetனா என்ன, என்ன வேறுபாடு, neetஐ ஒழிப்பதற்கு என்ன வழி. இந்த முறை tamilnaduக்கு வெளியிலிருந்தும் neetக்கு எதிரான குரல்கள் எழுந்திருக்கு. மகிழன் சுட்டி காட்டின மாதிரி பல்வேறு மாணவர் அமைப்புகள், குறிப்பா இடதுசாரி மாணவர் இயக்கங்கள் இதுக்காக போராடி. இந்த மோசடியை நன்கு புரிந்து கொள்ளணும்னா neet தேர்வை பற்றி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். அப்பதான் இது எப்படி இந்த மோசடி வெளியே வந்துச்சு. ஏன்னா எந்த திருடனும் திட்ட தெரியாதவன் திருடன் இல்லை, மோசடி செய்கிறவன் அந்த மோசடி வெளியில் வராமல் பார்த்துக் கொள்வான். neet தொடர்பான மோசடி என்பது இது முதல் மோசடியே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் மருத்துவக் கல்லூரியில் மாணவர்களை சேர்ப்பதற்கான தேர்வு எழுதுவதை ஒட்டிதான் அந்த மோசடியை தவிர்ப்பதற்காக தான் neetஏ கொண்டு வரப்பட்டுச்சு. வியாப்பம் ஊழல்னு சொல்லி மத்திய பிரதேசத்தில் நடந்துச்சு. இந்த தேர்வு தாள்களை வெளியிடுவது, மதிப்பெண்களை கள்ளத்தனமா போடுவது, இந்த மாதிரிலாம் செய்கிறாங்க. தனியார் கல்லூரிகள் காசு திரட்டுவதற்காக மோசடிகள் செய்யறாங்கன்னா ஒரு வழக்கு நடந்து, அதுல வந்து நான் கடந்த காலத்துல இதை பேசியிருப்போம், நம்ம எதிர்காலத்திலையும் எழுதுவோம். இன்னும் இதையே ஒரு தனி தலைப்பா எடுத்து விரிவா கூட நம்ம வகுப்பா கூட எடுத்துக்கலாம். அப்ப வந்து நம்ம tamilnaduஐ சேர்ந்த பானுமதி உள்ளிட்ட உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அந்த மாதிரி வந்து அரசு தலையிட்டு தேர்வு நடத்துவதற்கு ஒழுங்குபடுத்துவதற்கு உரிமை உண்டுனால ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. ஆக தனியார் கல்லூரிகளை கட்டுப்படுத்துவதற்கு என்று சொல்லி கொண்டு வரப்பட்ட அதே neet தேர்வு முறை என்பது இதை இந்த RSS சார்பு இருக்கக்கூடிய சங்கல்ப் ட்ரஸ்ட் போன்ற அமைப்புகள் விரிவுபடுத்தி இதை அரசு கல்லூரிகள் உட்பட தனியார் கல்லூரிகள் அரசு ஒதுக்கீட்டு இடங்கள் உட்பட எல்லாத்துக்கும் விரிவுபடுத்தியனுடைய மிக மோசமான விளைவைத்தான் நாம் இன்னைக்கு பார்த்தோம். இதுல மிக அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறவர்கள் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் தான். ஏன்னா தமிழ்நாட்டில் தான் கிட்டத்தட்ட மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி இருக்கிறது. அரசு மருத்துவக் கல்லூரிகளில் நாம் இன்னைக்கு தனியார் கல்லூரிகள்ல போய் மழலை வகுப்பு ஒன்னாம் வகுப்பில் செலவு பண்றதை விட குறைந்த செலவில் இந்த மருத்துவக் கல்லூரிகள்ல போய் படிக்க முடியும். 10,000 20,000 இருந்தா ஒரு ஆண்டு மருத்துவக் கல்லூரியில படிச்சிட முடியும். அந்த முறையில் இடஒதுக்கீடும் சேர்ந்து தமிழ்நாட்டு மருத்துவக் கல்லூரிகளில் ஏராளமான SC ST மாணவர்கள், BC மாணவர்கள் படிச்சிருக்கிறாங்க. இதே அரசு ஒதுக்கீடு தனியார் கல்லூரிகள்ல இருக்கு, அங்கே இருக்கு. எனவே இத்தனை இருக்கு. இதை தவிர தான் சில தனியார் கல்லூரிகள் இருக்கிறாங்க, நீட்டே பொருந்தாத சில மைய அரசு கல்லூரிகள் இருக்கிறாங்க. இப்ப அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். இப்ப நம்ம தெரிஞ்சு இந்த ஆண்டு என்ன நடந்துச்சு, இந்த வால்யூம் எவ்வளவு பேர் இந்த நீட்டுக்காக துடிக்கிறாங்க, எவ்வளவு பேர் போய் எழுதுறாங்க, இதிலிருந்து எழக்கூடிய விளைவுகள் என்ன அப்படின்னு முதல்ல பார்த்தோம்னா, இப்ப நம்ம போன வருஷத்துல இருந்து வரும் 2023ல நீட்ல ரெண்டு வகை இருக்கு. ஒண்ணு வந்து பட்டப்படிப்புக்கான neet, ரெண்டாவது பட்ட மேற்படிப்புக்கான neet, MD MSக்கான நீட்டு, MBBSக்கான நீட்டு, அதே போல BDS, அதாவது வந்து மருத்துவத்துறையில பட்டப்படிப்பு மேற்பட்ட படிப்பு. இந்த பட்டப்படிப்புல குறிப்பா இந்த MBBS BDS படிப்பு இருக்கு பாருங்க, பட்டப்படிப்புக்கான நீட்டு தேர்வு. இதுலதான் மிக அதிகமானவர்கள் போய் பதிவு செய்யறாங்க. 2023ல india பூராவும் பதிவு செய்து கொண்டவர்களுடைய எண்ணிக்கை 20,87,462. இதுல பதிவு பண்ணி கொண்டவர்கள் எல்லோரும் தேர்வுக்கு வரல. தேர்வுக்கு வந்தவருடைய எண்ணிக்கை மட்டும் 20,38,598. இவர்களில் 11,45,976 பேர் தகுதி பெற்றார்கள். ஏன்னா இந்த நீட்டுனா என்ன? எலிஜிபிலிட்டி அண்ட் என்ட்ரன்ஸ் டெஸ்ட். அதான் ரெண்டு இ இருக்கு பாருங்க, national eligibility and entrance test, தகுதிகான் மற்றும் நுழைவுத் தேர்வு. இது எழுதி பாஸ் பண்ண உடனே நுழைஞ்சிட முடியாது. முதல்ல அது நீங்க அந்த தகுதி பெற்று விட்டீர்கள் நுழைவதற்கு, அதுக்குள்ளேருந்து அப்புறம் எடுப்பாங்க. அதுக்கு கவுன்சிலிங் கலந்தாய்வு கட்டங்கள் இருக்குது. அது எந்தெந்த இடத்துல கிடைக்குது, என்ன அதுல என்னென்ன நடக்குதுங்கெல்லாம் ஒண்ணு இருக்கு. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த ஆண்டு 2024 நீட்டு தேர்வு முடிவு தான் இந்த மோசடிகளை பெரிய அளவில் வெளிப்படுத்தியிருக்கு. அதுக்கு என்னென்ன மோசடிகள் தெரிஞ்சிருக்குன்னு பார்ப்போம். 2024 பட்டப்படிப்புக்கான neet தேர்வில் முதல் 100 இடம் பெற்றவர்கள் அவங்களுடைய மதிப்பெண் என்ன என்பதை எடுத்து ஒரு மீளாய்வு செஞ்சிருக்கிறார். அதில் என்ன தெரிஞ்சிச்சுன்னா, அகில இந்திய அளவில் ஃபர்ஸ்ட் ரேங்க் முதல் தரம் பெற்ற மாணவர்களுடைய எண்ணிக்கை 67. ஒவ்வொருத்தரும் 720. neet ல வந்து நீங்க முழு மதிப்பெண் வாங்கினீங்கன்னா 720 மதிப்பெண் வாங்கலாம். அவங்க 720க்கு 720. இத்தனை ஆண்டுகள்ல இந்த 720க்கு 720 என்பது ஒருத்தரோ ரெண்டு பேரோ தான் வாங்குவாங்க. ஆனா இந்த ஆண்டு 67 மாணவர்கள் வாங்கினாங்க. அது ஒரு சந்தேகத்தை தோற்றுவிச்சிடுச்சு. எப்படி வந்து இவ்வளவு பேர் இந்த இதை வாங்க முடியும்? அதுக்குள்ள போய் இன்னும் ஆராய்ந்து பார்க்கும் போது ஒரு 6 பேருடைய அந்த இருக்கை எண்கள், அவங்க எல்லோரும் வரிசையா இருக்கு. அந்த இருக்கை எண்கள் எல்லோரும் ஹரியானாவை சேர்ந்தவர்கள். அவங்க ஒரே மையத்துல எழுதியிருக்காங்கன்னு தெரியுது. அவங்க எல்லோரும் இந்த 720க்கு 720 வாங்குறாங்க. இதுக்கும் மேல இந்த மோசடியை அம்பலப்படுத்தி இருக்கிற ஒரு விசித்திரமான செய்தி என்னன்னா, ஒருத்தர் 720 எடுக்கல அப்படின்னா அடுத்து என்ன? நம்ம என்ன நினைப்போம்? ஒரு மதிப்பெண் குறைஞ்சா 719, ரெண்டு மதிப்பெண் குறைஞ்சா 718. ஆனால் neet தேர்வு முறையில் 720 போனால் நீங்க 715 தான் எடுக்க முடியும். 719 718 எடுக்க முடியாது. ஏன்னா அந்த டெஸ்ட் முறையே எப்படிப்பட்டதுன்னா, சரியானதுக்கு மதிப்பெண் போடுவாங்கிறது மட்டுமல்ல, சரியானதற்கு மதிப்பெண் போடுவது போலவே தவறான விடை எழுதுனா உங்களுக்கு மைனஸ் ஆயிடும், மைனஸ் மதிப்பெண் போடுவாங்க. அப்போ உங்க மதிப்பெண் குறையும். ஒவ்வொரு கேள்விக்கும் மொத்த மதிப்பெண் 4. தவறா விடை எழுதுனா ஒரு மதிப்பெண் குறைப்பாங்க. அப்போ ஒரு மாணவர் ஒரு கேள்வி எழுதாம விட்டார்னா மொத்தம் அவருக்கு 5 மதிப்பெண் போயிடும். ஒண்ணு தவறுங்கிறதுக்காக விட்டதுக்காக மொத்தம் 4 + 1 5 மதிப்பெண் அவருக்கு போயிடும். அப்ப நீங்க மொத்த கேள்விகளில் ஒரு கேள்வியில் தவறிழைத்தால் அல்லது விட்டுட்டா 5 குறையும். 719 ஆகாது. 720 என்ன ஆயிடும்? 715 ஆயிடும். 718 19 மதிப்பெண்ணே எடுக்க முடியாது. ஆனா இப்ப இந்த முறை என்ன தெரிஞ்சு போச்சுன்னா 715 மதிப்பெண் எடுக்கிறாங்க. அவங்க எல்லாருமே ஒரே மாதிரி 715 சராசரியா எடுக்கிறாங்க. 720க்கு அடுத்த இடத்துல அவங்க எடுக்கிறாங்க. எப்படி எடுக்க முடியும்? இதை வச்சுதான் முதல்ல மாணவர்கள் கிளர்ச்சி உருவாகுது. இது இம்பாசிபிள். இன்னைக்கு ஹிந்துல நேற்று நினைக்கிறேன் தலையும் எழுதியிருக்காங்க, எடுக்கவே முடியாது. கணக்குப்படி 720க்கு பிறகு 715 தான் வர முடியும். 719 18 நடந்து வந்திருக்குன்னா அது ஏதோ மோசடின்னு அர்த்தம். இதற்கு இந்த தேர்வு நடத்துகிற ஒரு அமைப்பு இருக்கு, NTAன்னு பேர், நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி, தேசிய தேர்வு முகமை, அதனுடைய மூத்த இயக்குனர் டாக்டர் சாதனா பரஷர் என்ற அந்த அம்மையார் அவங்க இதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. எப்படி இந்த மாதிரி ஆனிச்சு அப்படின்னு சொல்லும் போது, ஒரு சிலருக்கு வந்து நாங்க கிரேஸ் மார்க் கொடுக்குறோம். கிரேஸ் மார்க்னு சொன்னா சலுகை மதிப்பெண். அவங்க வந்து லேட்டா கொஸ்டின் பேப்பர் அவங்க கையில கொடுத்தாச்சு, உங்களுக்கு நேரம் பத்தாம போயிடுச்சுது, ஏதோ இவங்க நிர்வாக தரப்பு பிழையினால அவங்களுக்கு பாதிப்பு வருதுன்னா அதுக்கு ஒரு கிரேஸ் மதிப்பெண். அந்த கிரேஸ் மதிப்பெண் 1 2 3ன்னு கொடுக்கும் போது இந்த 5ங்கிறது இல்லாம அந்த ஒருத்தர் 715 இருக்கார், கிரேஸ் மதிப்பெண் 3 வாங்கினார்னா அவருக்கு 718 ஆயிடும், 4 வாங்கினார்னா அவருக்கு 719 ஆயிடும். இந்த கிரேஸ் மதிப்பெண் எவ்வளவு பேர் வாங்கியிருக்காங்கன்னா 1563 பேர். இது நம்பர் மாதிரியே இல்லை. 1563 பேர் நேரம் போதாத காரணத்தினால் அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்களுக்கு நாங்க இந்த சிறப்பு மதிப்பெண் கொடுத்தோம், அதனாலதான் ஒரு சிலர் இந்த 218 19 எடுக்கிறாங்க, இது நம்ப முடியாது என்று தெளிவா சொல்லிட்டாங்க. இதை வந்து யாரும் ஏற்றுக்கொள்ள, தேர்வு எழுதுகிற நேரம் இவ்வளவு பேருக்கு எப்படி குறையும், இவ்வளவு பக்காவா இந்த தேர்வு நடத்தப்படுது. தேர்வுக்கு போகிறவர்கள் அணிந்திருக்கிற நகை, அவங்க போட்டிருக்கிற உடை, துப்பட்டா, அவங்களுடைய இடுப்புல கட்டி இருக்கிற பாவாடை அல்லது கால் சட்டையினுடைய நாடா, பொத்தான், இத்தனையும் ஆராய்ந்து நடத்தப்படுகிற ஒரு தேர்வுல அவங்களுக்கு கொஞ்சம் நேரம் குறைஞ்சு போச்சு, எனவே நாங்கள் கிரேஸ் மதிப்பெண் அது 1563 பேருக்கு எப்படி கொடுக்க முடியும் என்று கேட்கிறார். இதுல வந்து அந்த பிஜி, அந்த பட்டப்படிப்பு பட்ட மேற்படிப்புக்கான neet தேர்வு எழுதிய மாணவர்கள்ட்ட சில நிறுவனங்கள் போய் விசாரிக்கிறாங்க. அப்பதான் அவங்க சொல்றாங்க, இது முழுக்க மருத்துவ நுழைவு தேர்வு என்பது ஆழமான ஊழல் படிந்து விட்டது. கவுன்சிலிங் ஏஜென்ட்ஸ் இருக்கிறாங்க. இந்த ஏஜென்ட்ஸ் வந்து உங்கள்கிட்ட கோடிக்கணக்கில் பேரம் பேசுறாங்க. அவங்களுக்கு நீங்க காசு கொடுக்க முடியும் என்றால் அவங்க கேட்கறதெல்லாம் கோடிக்கணக்கில் தான். நீங்கள் தேர்வு தாள் முன்னால வாங்கிக்கிறதுக்கு ஒரு காசு, நீங்க மதிப்பெண் கூட்டி போடுவதற்கு ஒரு காசு, நீங்க கேட்கிற மையத்தை வாங்கி கொள்வதற்கு ஒரு காசு. இந்த ஊழல்களை சில ஊர்கள்ல வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இப்ப இருக்கிற ரேட்டு வந்து 1,20,00,000 முதல் 1,50,00,000. எதுக்குன்னா பட்ட மேற்படிப்புக்கு. பட்டப்படிப்புக்கு இருக்கை வேணும்னா 1 கோடி ரூபாய். இவர்கள் என்ன பண்றாங்கன்னா கேள்வித்தாளை திருத்துவாங்க, உங்களுக்கு உண்மையான கேள்வித்தாளை வெளிப்படுத்துவாங்க, உங்க பதிலையே திருத்துகிற இடத்துல போய் தலையிட்டு தவறான விடையை சரியான விடையாக மாற்றவும் முடியும். அதுக்கு சில கோடிகள் செலவிடும். இப்ப ஒருத்தர் neet பட்டமேற்படிப்புக்கு ஆசைப்பட்ட ஒருவர் ஹரியானாவுல ஒரு மையத்தில் பரீட்சை எழுதுறதுக்கு தேர்ந்தெடுக்கிறார். அந்த இடத்துல எல்லா பேரமும் பேசி வச்சுட்டாங்க. அவருக்கு உனக்கு சீட்டு உறுதியா கிடைக்கும், 1,30,00,000 கொடு என்று வாங்குறாங்க. இந்த குளறுபடிகளை சில மாநிலங்கள்ல போலீஸ் வச்சு கண்டுபிடிச்சிருக்கு. பீகார்ல வந்து 13 பேரை கைது பண்ணியிருக்கு பீகார் காவல்துறை கைது பண்ணியிருக்கு. அந்த பரீட்சை எழுத இருந்தவர்கள் அவருடைய உறவினர்கள். எப்படி அவங்களுக்கு கேள்வித்தாள் முன்னால கிடைச்சு போச்சு. இது எப்படி கிடைச்சதுன்னு ஒரு புலனாய்வு செய்யும் போது பீகார் காவல்துறையினுடைய பொருளியல் குற்ற பிரிவு என்ன வெளிப்படுத்தி அவங்களே அறிக்கை கொடுக்குறாங்க. போலீஸ் கொடுத்திருக்கிற அறிக்கை என்னன்னா, இவர்கள் இந்த மருத்துவ கல்லூரியில இடம் பிடிப்பதற்காக 30 லட்சம் முதல் 50 லட்சம் வரை ஒவ்வொருவரும் தரகர்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. அவர்களுக்கு இதன் மூலம் கேள்வித்தாள்கள் கிடைச்சு போகுது என்பதை அவங்க சுட்டி காட்டியிருக்கிறாங்க. இந்த NTAங்கிற ஒரு நிறுவனம் தான் இதை நடத்துகிறது. இது ஒரு தன்னாட்சி நிறுவனம்னு சொல்றாங்க. ஆனா அதில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், அதனுடைய இயக்குநர்கள், இவர்களுக்கு இடையில மலிந்து கிடக்கிற ஊழல் என்பது மிகப்பெரிய அளவுல பரவி இருக்கு. அதனுடைய விளைவு தான் இந்த கடைசியா நடந்த தற்கொலை என்பது. இப்ப 67 மாணவர்கள், இந்த கடைசியா அவங்க தான் சொல்றாங்க புரோப் கட்டுரையில, 67 மாணவர்கள் இந்த உயர் மதிப்பெண், அதாவது 720க்கு 720 பர்ஃபெக்ட் ஸ்கோர் வாங்கினவங்க 67 மாணவர்கள் என்பது கற்பனைக்கு எட்ட முடியாத ஒன்று. இத்தனை ஆண்டுகளை, இந்த 10 ஆண்டுகளில் போன ஆண்டு வரைக்கும் ஒருவர் இருவர் தான் அப்படி இருப்பாங்க. இந்த ஆண்டு 67 பேர். அவர்கள பல பேர் ஒரே மையத்தில் எழுதுறவங்க, ஒரே வரிசையில உட்கார்றவங்க. இரண்டாவது, 1500 மாணவர்களுக்கு நாங்க கிரேஸ் மார்க் கொடுத்தோங்கிறாங்க. 710, 18, 19 இப்படி வந்துச்சுன்னு கேட்கும்போது அவங்களுக்கு நாங்க கிரேஸ் மார்க் கொடுத்தோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு வந்து இந்த மாதிரி தற்கொலை செய்து கொண்ட மாணவிகளை பற்றிய செய்திகள்லாம் நிறைய வந்திருக்குது. இப்ப மாணவர்கள் போராடி இருக்கிறாங்க. இப்ப எதிர்கட்சிகள் சார்பில் இந்த சிக்கலை நாங்கள் எழுப்புவோம்னு இருக்காங்க. பதவிக்கு வருவதற்கு முன்பே இந்த ஊழல் தொடங்கி விட்டது என்று ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறார், modi பற்றி சொல்லியிருக்கார். இது ஒரு பக்கம் அப்படியே விட்டு தமிழக முதலமைச்சர் ஒரு வேண்டுகோள் விடுத்தார். இந்த மாதிரி நாங்க தான் neet ஐ முதல்ல எதிர்க்க ஆரம்பிச்சோம், இப்ப எல்லோரும் neet டுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க தொடங்கிட்டாங்க, எல்லோரும் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும், neet விலக்கு சட்டத்தை நாங்கள் நிறைவேற்றுவதற்கு உதவி செய்யணும். neet தொடர்பாக ஏற்கனவே தமிழக அரசினுடைய ஆய்வறிக்கை, பல்வேறு மற்ற கல்வி நிறுவனங்கள் கொடுத்திருக்கிற அறிக்கை, இதுல எல்லாமே இது சமூக நிலையில் மேட்டுக்குடியில் இருப்பவர்களுக்கு எப்படி உதவுகிறது, தமிழ் வழி கல்விக்கு பதில் ஆங்கில வழி கல்வி படிப்பவர்களுக்கு எப்படி உதவுகிறது, மாநில கல்வி நிறுவனங்கள்ல படிப்பதற்கு பதில் மைய அரசு கல்வி நிறுவனங்கள்ல கேந்திரிய வித்யாலயால இது போன்ற நிறுவனங்களில் படிப்பவர்களுக்கு எப்படி, இதை எல்லாமே இந்த தமிழக அரசு அமைத்த அந்த ஆய்வுக்குழு விரிவாக பிட்டு பிட்டு வச்சிருக்கு. இந்த செய்திகள் வந்து கொண்டிருக்கும் போதுதான் இப்ப tamilnadu ல என்ன பண்றாங்கன்னா, நம்ம ரங்கராஜ் பாண்டே அந்த neet அறிக்கை வந்த காலத்துல நம்முடைய அந்த குழுவில் இடம்பெற்ற டாக்டர் ரவீந்திரநாத் கிட்ட எடுத்த பேட்டியை போட்டு neet தொடர்பான பொய்கள்னு அதை மீண்டும் எடுத்து வலையொலியில் ஒளிபரப்புறார். உங்களுக்கு நினைவிருக்கலாம், அந்த பேட்டியில EWS பற்றி அவர் சொன்ன கருத்தை இவர் நான் மறுத்து அவருக்கு தெரியப்படுத்தி எழுதி இல்லவே இல்லைன்னு மறுத்து நம்ம ஆதாரங்களை கொடுத்த பிறகு அவர் தானா அதை கண்டுபிடிச்ச மாதிரி கவனப்பிசகு என்று சொல்லிட்டார். இப்ப நம்ம அதுல அவர் neet தொடர்பாக சொல்லியிருக்கிற எல்லா செய்திகளையும் நாம் நேரம் இருந்தா ஒவ்வொன்றா எடுத்து மறுத்து எழுதலாம். ஆனால் இப்ப என்ன நமக்கு முக்கியமா தெரிஞ்சுக்கணும்னா, இந்த neet ஒழிப்புக்கான போராட்டம் என்பது இதுதான் ரொம்ப முக்கியமானது. யார ப்ரொடியூஸ் பண்ணுது இந்த neet? இந்த மருத்துவக் கல்லூரிகளில் போய் சேருகிற இந்த மாணவர்கள் மருத்துவர்களாகி என்ன வேலைக்கு வர போறாங்க? மனிதர்களின் நலம், உடல் நலம், நலவாழ்வு, ஆரோக்கியம், சுகாதாரத்துக்கு பொறுப்பேற்க போறாங்க. அப்படிப்பட்டவர்களை நாங்க neet மூலம் தரமா உண்டாக்குறோம்னு சொல்லிட்டு முற்றிலும் மோசடி லஞ்ச லாவண்யத்தின் மூலம் தரமில்லாத மாணவர்களை நீங்க கொண்டு போனீங்கன்னா, நுழைவுத் தேர்வுல காசு கொடுத்து தேர்றவன் நாளைக்கு பட்டப்படிப்பு முடிக்கிறதுக்கான தேர்வுலையும் காசு கொடுத்து தேர்வு, இந்த காசை பூரா திரும்ப சம்பாதிக்கணும். அப்ப நாட்டினுடைய ஒட்டுமொத்த நலவாழ்வு அமைப்பையும் சிதைக்கக்கூடியதாக neet தேர்வு இருக்கிறது. யார் மருத்துவ மாணவனாக ஆசைப்படுகிறான், யார் மருத்துவ மாணவனாகி டாக்டராக போகிறான், அவனுடைய பிரச்சனை மட்டுமல்ல இது. இன்னும் சொல்ல போனால் இது அவனுடைய பிரச்சனை என்பதை காட்டிலும் உடல் ஆரோக்கியத்தோடு மன ஆரோக்கியத்தோடு வளர விரும்புகிற எல்லோருடைய பிரச்சனையும் இது. இது எங்க வரைக்கும் போகுது இதனுடைய பாதிப்பு? இந்த ஆண்டு இந்த மாநில அரசு நடத்தக்கூடிய பள்ளி வாரியத்துல, ஸ்டேட் ஸ்கூல் எஜுகேஷன் போர்டுல, அதுல +2ல சேர்ற மாணவருடைய எண்ணிக்கை குறைஞ்சு போச்சு, ஆயிரக்கணக்கில் குறைஞ்சு. ஏன்னா அவங்க சொல்றாங்க, இதுல சேர்ந்து என்ன பண்றது, neet டுக்கு தயாராகணும். நீங்க வந்து இன்னும் வந்து இந்த மெட்ரிகுலேஷன் பள்ளிகள், நர்சரி பள்ளிகள், எங்க பள்ளியில் சேருகிறவர்கள் neet டில் வெற்றி பெறுவார்கள் என்று உறுதியளிக்கிறேன்னு அறிவிக்காத குறைதான்.
ஏன்னா என்ன பண்றாங்கன்னா, அந்த சின்ன குழந்தையிலேருந்து அதை வளர்த்துக்கிட்டு போகணும்னு அங்க கொடுக்கிற கேள்வித்தாள், இந்த கேள்வித்தாள் பற்றி பலமுறை சுட்டி காட்டியிருக்கோம். anitha வுக்கு பள்ளிக்கூடத்துல கொடுக்கிற கேள்வித்தாள், 12ஆம் வகுப்புல கொடுக்கிற கேள்வித்தாள் மாநில அரசினுடைய பாடத்திட்டத்தின்படியானது. ஆனா அங்கு போய் அவன் neet தேர்வுல கொடுக்கிற கேள்வித்தாள் என்பது சென்ட்ரல் போர்டு தொடர்பானது. அதை தயாரிப்பதே அவன் தான், தேசிய கல்விக்குழு தான் தயாரிக்கிறான். அப்ப இயல்பா என்ன ஆகும், இதை விட அது உயர்வானது அல்லது இதை விட இது தர, அதெல்லாம் இல்லை, இது ரெண்டும் வெவ்வேறு. நீங்க ஒரு தேர்வுக்காக படித்து விட்டு வேறு தேர்வை எழுதினால் எப்படி தேர முடியும்? ஏன் நீங்க வேணா மைய கல்வி வாரியத்தினுடைய கேள்வித்தாளை பயன்படுத்தாம, அதுக்குன்னு கேள்வித்தாள் உருவாக்காம மாநில அரசு பாடத்திட்டத்திலிருந்து உருவாக்கி அவனை எழுத சொன்னீங்கன்னா எப்படி இருக்கும்? எழுத ஒத்துக்குவானாமே? அப்ப இந்த முறையில் பார்த்தால் இது இந்த மக்களுடைய நலவாழ்வுக்கு புறம்பா இருப்பது மட்டுமல்ல, நம்முடைய குழந்தைகளுடைய கல்விக்கே புறம்பா இருக்கு. படிப்பை சிதைக்குது, படிப்பினுடைய நோக்கத்தை சிதைக்குது. நம்ம tamilnaduல சில நண்பர்கள் என்ன பண்ணாங்கன்னா, neet வரட்டும்னாங்க. ஏன் சொன்னாங்கன்னா, இந்த 11வது 12வது ரெண்டு வகுப்புகளை சேர்த்து ஒன்னா நடத்தி 11வதுக்கு தேர்வே இல்லைங்கிறதுனால 11வது பாடங்களையே நடத்தாம 12ஆம் வகுப்பு தேர்வுத்தாளை வச்சு 2 வருஷத்துக்கு திரும்ப திரும்ப பயிற்சி கொடுத்து அதன் மூலம் இவர்கள் மருத்துவக் கல்லூரியில அல்லது JE joint entrance எக்ஸாம்னு சொல்லி அந்த கூட்டு நுழைவு தேர்வுல அல்லது மேலாண்மை தேர்வு, பொறியியல் தேர்வு, இதிலெல்லாம் தேர்ச்சி பெறக்கூடிய மாணவர்களை நீங்க பிராய்லர் கோழி வளர்க்கிற மாதிரி வேகமா வளர்த்து இருக்கிற முயற்சி பண்றாங்க. இதுக்கு இந்த neet தேர்வு தீர்வு என்று அவங்க முன் வச்சாங்க. ஆனா 11th தேர்வு வைக்கணும், 11ஆம் வகுப்பை முறையா படிக்க வைக்கணும், 11ஆம் வகுப்புல 12ஆம் வகுப்பு பாடத்தை நடத்தக்கூடாது என்று கோரிக்கை வைப்பதுல மாற்றமே இல்லை. ஆனா அதற்கு பதிலாக இந்த நாமக்கல் பள்ளிகள் இப்படி செய்யறாங்க, அதுக்கு போட்டியா என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த neet ஐ ஆதரிக்க முற்பட்டாங்க. இன்னைக்கு என்ன தெரிஞ்சு போச்சு உங்களுக்கு? நீங்க 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்புல இருந்து தயார் பண்றது இல்ல, 5ஆம் வகுப்பு 6ஆம் வகுப்புல இருந்து neet டுக்கு தயார் பண்ண ஆரம்பிச்சுட்டான். neet பயிற்சி மையங்கள், அதுக்கான பெரும் செலவு. இப்ப அரசே என்ன பண்றாங்க, வேற வழியில neet எழுதிதான் ஆகணும், எனவே அந்த பயிற்சி மையங்களுக்கு போங்க, நாங்கள் அரசு நிறுவனங்களிலும் neet பயிற்சி கொடுக்கிறோம் என்று கொண்டு வர. இதுல ஒரே ஒரு முக்கியமான செய்தியை நாம் நினைவில் வைத்துக் கொள்ளணும். neet ஐ முறியடிக்க முடியும், neet ஐ இல்லாமல் செய்ய முடியும். tamilnadu அரசு இயற்றிய சட்டம் என்பது tamilnaduக்கு neet டிலிருந்து விலக்கு கொடுங்கள் என்பது. இப்ப congress கட்சி தேர்தல் அறிக்கையில உறுதி கொடுத்தாங்க, எந்த மாநிலம் விரும்புகிறதோ அதை வைத்துக் கொள்ளட்டும், யாருக்கு வேண்டியதிலையும் அதை நீக்கிடுவோம்.
தமிழக அரசோட கோரிக்கையும் கூட, நம்முடைய கோரிக்கையும் கூட, நீட்டுன்னு ஒரு தேர்வே வேண்டாங்கிற, நீட்டு எங்கெங்க தேவைப்படுகிறதோ அங்க வச்சுங்க. தனியார் கல்லூரியில சேர்க்கறதுக்கு நீட்டு வேணுமா வச்சுங்க. ஏன்னா ஒரு 10 இடத்துக்கு 100 பேர் போட்டிக்கிட்டா அந்த 100 இடத்துக்கு 10 பேரை மட்டும் தேர்ந்தெடுக்கிறது ஏதோ ஒரு தேர்வு வைக்கணும். ஆனால் அரசு கல்லூரிகள்ல நீங்க மதிப்பெண் 12ஆம் வகுப்பு மதிப்பெண்ணை மட்டும் வச்சு போட்டா போதும். தமிழ்நாட்டுக்கு இதுல ஒரு நீண்ட அனுபவம் இருக்கு. ஒரு காலத்துல இந்த குழுவுல நேர்காணல் வச்சு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுல நிறைய ஊழல் நடக்குதுன்னு குற்றச்சாட்டு வந்த பிறகுதான் நுழைவுத் தேர்வு கொண்டு வந்தாங்க. அப்ப நுழைவுத் தேர்வு மதிப்பெண் ரெண்டும் கூட்டா ஒரு ஏற்பாடு பண்ணாங்க. அப்புறம் ஒரு கேள்வி என்ன வந்துச்சு, நுழைவுத் தேர்வுன்னு வச்சாலே கோச்சிங் சென்டர் வந்துடுறோம், எனவே நுழைவுத் தேர்வே வேண்டாம், +2ல படிச்சுட்டு தான் பாஸ் பண்றோம். எனவே +2 பாஸ் பண்ணி அதுல யார் யார் வரிசைப்படி வர்றானோ கொடுத்துட்டோம்னா இதுல ஊழலும் இருக்காது, காசு உள்ளவன் மட்டும் போய் சேர முடியுங்கிற அவசியமும் இருக்காது. இந்த அனுபவம் பூரா தமிழ்நாட்டுக்கு. இதுல ஒழுங்கா நடந்துகிட்டு இருந்ததுலதான் நீட்டு குறுக்கிட்டு இத்தனை சாவுகளுக்கு, இத்தனை வீழ்ச்சிகளுக்கு, கல்வித்துறையிலான சீரழிவுக்கு இட்டு சென்றிருக்கு. ஒன்னே ஒண்ணுதான் என்ன சொல்றோம்னா, இந்த மாநில அரசு நீட்டு தொடர்பா கொடுத்த அறிக்கை, இந்த அறிக்கையில அவங்க வந்து என்னென்னலாம் சுட்டி காட்டுறாங்கன்னா, இது ஏழை மாணவர்களுக்கு எதிரானது, தமிழ் வழி கல்வியில் பயில்கிற மாணவர்களுக்கு எதிரானது, தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு பாதகமானது, எனவே எல்லோருக்கும் சமமா கிடைக்கணும்னா இது மாதிரி இருக்கக்கூடாது. ஆனா தமிழக அரசு அறிக்கையில் இருக்கிற மிக முக்கியமான ஒரு குறை என்னன்னா, தனியார் கல்லூரிகளின் கட்டணத்தை வரம்புக்குட்படுத்த வேண்டும் என்ற பரிந்துரையே இல்லை. நீட்டு வேண்டாம், ஆனா இந்த தனியார் கல்லூரிகள் நீட்டு வச்சுக்கலங்கிறது மட்டும் இல்ல, எவ்வளவு காசு வசூலித்தாலும் மாநில அரசு அதில் தலையிடாது. இந்த அறிக்கையின்படி நான் சொல்றேன். இப்ப இதே நிலைதான், இப்ப இருக்கிற நிலை அதுதான். நீங்கள் SRMலயோ அல்லது வேறு சில கல்லூரிகள்லயோ போய் நீங்க மருத்துவக் கல்லூரி சேர்றீங்கன்னா, நான் முன்பே வேடிக்கையா சொன்னேன், இந்த கழிப்பறைகள்ல எல்லாம் ஆண் பெண்ணுன்னு போடாம குவீன் கிங்னு போட்டிருப்பான் SRMல. படிக்கிறவனா ராஜாவும் ராணியும் தான். அப்ப பூரா காசு கட்டினா போயிடலாம். அந்த காசு எவ்வளவு வரும்? ஒரு வழக்கு போட்டாங்கல்ல, SRM தொடர்பான வழக்கு, அதுல என்ன தெரிஞ்சிச்சுன்னா, ஒரு சீட்டுக்கு கிட்டத்தட்ட 1 கோடி. ஒருத்தன் வந்து ஒரு 100 இடத்துக்கு 75 லட்சத்தை வாங்கிட்டு, ஒவ்வொரு இடத்துக்கு 75 லட்சம் வாங்கிட்டு ஓடி போயிட்டான் தான் வழக்கே வந்துச்சு. இது என்னது? யாருக்கான கல்வி இது? இதுல எங்க சமூக நீதி இருக்கு? இடஒதுக்கீடு கொடுத்தாலும் சமூக நீதி வந்துடாது. ஆக இந்த neet என்பது இதனுடைய பின்னணி, இதனுடைய வரலாறு, இன்றைக்கு இந்த நீட்டுக்கு எதிரான போராட்டத்தை எப்படி பல்வேறு தளங்கள்ல நடத்தும். முதலமைச்சர் ஒரு வேண்டுகோள் கொடுக்கிறார், எல்லோரும் வந்து ஆதரவு கொடுங்க, நான் கேட்கிறோம். நான் எப்படி வேணா நம்ம பணியை வைக்க போறோம், எப்படி இதுல மாணவர்களுடைய போராட்டம் வெற்றி பெற செய்ய போகிறோம். இதை விட நீட்டை இப்ப நான் ஒரு நீண்ட காலமா நீட்டு தொடர்பா வந்திருக்கிற பல கட்டுரைகளை நான் தொகுத்து வச்சிருக்கேன். அதுல பாத்தீங்கன்னா இன்னும் தொலைக்காட்சி விவாதங்களையும் நான் பார்த்திருக்கிறேன். இப்ப போன முறை தொலைக்காட்சி விவாதத்துல ஒருத்தர் வந்து உட்கார்ந்து வாதிட்டார், நான் நீட்டு வேணும்னு கருதுனவன் இந்த அனுபவத்தை பார்த்த பிறகு நீட்டு வேணாங்கிற முடிவுக்கு வந்துட்டேன், நீட்டுனால பயன் இல்லைன்னு நிறைய பேர் அந்த கருத்துக்கு வந்திருக்கிறாங்க. ஆனால் ஒரு பிடிவாதமாக மக்கள் கருத்தை கொஞ்சம் கூட மதிக்காமல், ஏன்னா இந்த தேர்தல் முடிவே அதைத்தான் காட்டு, நீட்டு ஒரு காரணம் அதற்கு இந்திய அரசை பொறுத்தவரை. அதனால நம்ம இதை பற்றி கொஞ்சம் விரிவா பின்னால ஒரு வகுப்பு நடத்துவோம்.